வணக்கம் மக்களே. சமீபத்தில் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா ஏகப்பட்ட நடவடிக்கைகள் பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து வெளியானது, அதாவது சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து வெளியானது. இது வெளியே வெளியான வெளியான அறிவிப்பு அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லலாம். காரணம் ஏன்னா அவங்க அவங்களுடைய எதிர்வினையிலிருந்தே நம்ம அது எவ்வளோ அவங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இந்தியா வந்து இந்த பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய நீரை முழுவதுமாக வந்து நிப்பாட்ட முடியுமா அப்படின்னா முழுவதுமாக தற்சமயத்துக்கு நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் ஏன்னா இந்த நீர் ஒப்பந்தம் வந்து இவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இன்று வரை வந்து அந்த ஒப்பந்தம் அமலில் இருந்ததுனால நம்ம நீரை தேக்கக்கூடிய அளவிற்கான எந்த ஒரு மிகப்பெரிய அணையையும் நம்ம கட்டலை. நம்ம வந்து பாகிஸ்தானோட அனுமதியோட சிறிய சிறிய அணைகள் தான் கட்டணும். அது என்ன அப்படின்னா அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் டேம் தான் அது. அதாவது நீர் மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக கட்டக்கூடிய சிறிய அளவிலான அந்த அணை தான் நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ இதை வச்சு ஓரளவுக்கு வந்து நீரை தடுக்க முடியுமே தவிர முழுவதுமாக நீரை தடுக்கலாம் அப்படிங்கிறது செய்ய முடியாது. இதில் வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஒரு ஒரு இதில் பாதிப்பு அப்படின்னா, இந்தியா இன்னும் ஒரு ஐந்தாண்டுகளிலோ பத்தாண்டுகளிலோ மிகப்பெரிய அணைகளை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இனி வந்து பாகிஸ்தானை வந்து இதை தடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து இதை மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நீர் ஆதாரங்கள் இந்தியாக்குள்ள மலைகள் மேலிருந்து வர்றதுனால இந்த வெள்ள நடவடிக்கைகள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா, மிக கடுமையாக வெள்ளம் வந்துச்சுன்னா அதை பற்றிய தகவல்களை வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த எவ்வளோ சோர்ஸ் வந்து நீர் வந்து நம்ம வெளியேற்றுறோம், எவ்வளவு வந்து நீர் வந்து அணையில் இருக்குது, இது போன்ற கதைகள்லாம் வந்து இந்த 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 ஏன்னா வந்து நம்மள்கிட்ட தான் நம்மளுக்கு தான் தெரியும் முதல்ல வெள்ளம் வரப்போகுதா இல்லையா அப்படிங்கிறது. இந்த டீட்டெயில்ஸை வந்து பாகிஸ்தானுக்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து முற்றிலுமாக வந்து தடைபட்டிருக்கிறதுனால சமீபத்தில் வந்து ஒரு ஒரு சிறிய வெள்ளம் வந்து பாகிஸ்தானில் ஏற்பட்டிருக்கு. அது வந்து இந்தியா செயற்கையாக வந்து செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருந்தாலும் அந்த வெள்ளம் வந்த தகவலை வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு தெரிவிக்கலை. அதனால தான் அந்த வெள்ள நடவடிக்கைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. சரி, ஓகே. தற்சமயத்துக்கு இந்தியா தரப்புலையும் சரி பாகிஸ்தான் தரப்புலையும் சரி முழு அளவிலான போரை ஏற்படுத்துறதுக்கான வேலைகளை வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய கப்பற்படை ஐஎன்எஸ் விக்ராந்த் அதோடைய துணை கப்பல்கள் எல்லாமே வந்து தற்சமயத்துக்கு அரபிக்கடலில் இருக்குது. போர் நடந்துச்சு அப்படின்னா இது நாள் வரைக்கும் நம்ம வந்து ஆக்குபைடு காஷ்மீரை மட்டும் தான் அட்டாக் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு முழு அளவிலான போர் ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்குது. இந்தியாவும் இப்படி ஒரு முழு அளவிலான போர் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து காஷ்மீருக்குள்ளே மட்டும் தாக்க மாட்டோம், பாகிஸ்தானுடைய எல்லா நகரங்களையும் தாட்டுவோம். மெயினாக கராச்சி அட்டாக் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த விமான மன்னிக்கணும் அந்த கப்பற்படைகள் வந்து அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏவுகணை சோதனை இது போன்ற இதில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
இது இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தானுக்கு நம்மளுடைய டெலிகேட்ஸ்லாம் போயிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா த சமீபத்திய நாட்களாக பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு நல்ல உறவு இல்லை. ஒரு காலத்தில் நல்ல உறவு இருந்துச்சு. அதனால தான் இந்த எம் ஃபோர் ரைபிள்ஸ் வந்து யூஎஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியேறப்ப ஏகப்பட்ட ஆயுதங்கள், பலாயிரக்கணக்கான ஆயுதங்களை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் வந்து நிறைய எம் ஃபோர் ரைபிள்ஸ் இருந்துச்சு. அது ஏகே ஃபார்ட்டி செவனோட ரொம்ப அட்வான்ஸ்டு துப்பாக்கி. அது அது வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கையில் இருக்குது. அப்படின்னா அவங்க வந்து ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகளிடமிருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தகவலும் போய்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் சமீப நாட்களாக வந்து தலிபான்களுக்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவு இல்லை. அவங்களுக்கு இடையில உங்களுக்கு தெரியும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து பாகிஸ்தான் வந்து ஆப்கான் மண்ணில நடத்துனாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆப்கானிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், பலுச்சிஸ்தான் டீமு கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. உண்மை என்னன்னு தெரியல. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் ஆரம்பிக்கிறப்ப ஆப்கானிஸ்தான் இராணுவம் வந்து பாகிஸ்தானை அட்டாக் பண்ணுறதுக்கும், பலுச்சிஸ்தான் அதாவது பிஎல்ஏ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து பாகிஸ்தானை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கும், அவங்க வந்து தனி நாடு கேட்டு ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து எல்லா அனைத்து எல்லைகளுக்கும் எல்லைகளையும் இந்த வந்து ஒரு மிகப்பெரிய போர் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சமூக வலைதளங்களில் வந்து ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே நடவடிக்கை எடுக்கிறப்ப உங்களுக்கு இந்த பாகிஸ்தான் வந்து இந்தியாவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமை மாறி இப்போ பாகிஸ்தான் வந்து பலுச்சிஸ்தான் ஆர்மியையும் ஆப்கான் ஆர்மியையும் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் அவங்க எந்த அளவுக்கு பலகீனமாக ஆக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது மக்களே. ஸோ ஆனால் வந்து இந்தியா நடவடிக்கை எடுக்கும், அது என்ன என்று அப்படிங்கிறது தெரியல. இது வந்து ஏன்னா இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான தகவல் அப்படிங்கிறதுனால இந்திய அரசாங்கம் வெளியிட மாட்டாங்க. ஆனால் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மை மக்களே. இது கூடிய விரைவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.